வணக்கம். மகாகவி ஈரோடு தமிழன்பன் அவர்களின் தமிழன்பன் கவிதைகள் என்ற நூலிலிருந்து ஒரு கவியரங்க கவிதை. கவியரங்கத்தின் பொது தலைப்பு வண்ணங்கள் தரும் எண்ணங்கள். தலைவர் கவிஞர் அரு சோமசுந்தரம். கவிதை தலைப்பு கருப்பு. இடம் உடுமலைப்பேட்டை கார்த்திகை விழா மன்றம். நாள் 23/10/1966. கவிதை பாடியவர் நம் மகாகவி ஈரோடு தமிழன்பன் அவர்கள். கவிதையை கேளுங்கள். கருப்பு. கருப்பினை பற்றி பாகு கவிதைகள் பாடுதற்கு விருப்புடன் நேற்றிராவில் விளக்கின் கீழ் வீற்றிருந்தேன். கருச்சிதை உறுதல் போல கணங்கணந் தோன்றி தோன்றி கருத்துகள் சிதைந்து போக கனத்தது மண்டை. நானோ உருப்படியாக பாட்டில் ஓரடி வரையவில்லை. திருப்படிவத்தைப் போல சேயிழை ஒருத்தி வீட்டுத் தெருப்படி பக்கம் வந்து தீண்டுதற்கருகே செல்ல நெருப்படி தள்ளிவிட்டு நீங்கினால் நெஞ்சென்னாகும்? சாய்வு நாற்காலி மீது சாய்ந்து கண் மூடி நெஞ்சை ஓய்வு நீர் ஓடைக்குள்ளே உந்திட நினைத்தேன். நேரம் போய் அதன் பாணி சிந்தை புரிவதென் சொல்க என்று பாய்ந்தது செவி நனைத்து பனிமலர் தீந்தேன் சொற்கள். திடுக்கிட்டேன். யார் நீ என்று திருப்பினேன் விழிவிளக்கை. முடுக்கினேன் பார்வையாலே முற்றுகையிட்டேன். ஆற்றில் விடுத்திட்ட வலைமீனின்றி மீண்டது போல பார்வை எடுத்திடும் காட்சியின்றி எய்தியதென்னை மீண்டும். அன்பனே, நான் தான் உன்றன் அருகிலே இருக்கின்றேனே, என்னை யார் என்று கேட்டாய்? இவ்விளக்கணைத்து விட்டால் உன் விழி முன்னர் என்றன் உருவினை கண்டுவப்பாய் என்றது. மீண்டும் கேட்டேன். எரிந்திட்ட விளக்கணைத்தேன். கலகலவென சிரித்து காரிருள், நான் தான் உன்றன் சலசலவென்று பாயும் தண்டமிழ் ஆற்றில் என் சீர் புலப்பட பாட்டுத் தோணி புறப்படச் செய்வாய், ஏற்ற நலமெல்லாம் பெறுவாய் என்று நவின்றது. நான் வியந்தேன். பொருளெல்லாம் வெளிச்சத்தில்தான் புலப்படும். நானோ அந்த பெருவெளிச்சத்தை எல்லாம் பிசைந்துண்டுவிட்டு பின்னர் உருவமாய் விளங்குகின்றேன். ஒளிகட்குச் சமாதி நான்தான். திருத்தமாய் பன்னீர் பாட்டு தெளித்திடுக என்னை பற்றி என்றது. நீ ஏன் இங்கே விளக்கின் முன் தோன்றக் கூசி உன்னுரு மறைத்து நின்றாய்? உரைத்திடு காரணத்தை என்றேன் நான். புலவா, என்னை இருட்டினில் அழகு தோன்ற உன்முன்னே காட்டுகின்றேன். ஒளியினால் அழிய மாட்டேன். அலைகளே கடலுக்காடை, அக்கடல் உலகிற்காடை, நிலையிலா உடலே என்றும் நிற்கிற உயிருக்காடை, கலைகளே உணர்வுக்காடை, கமழ் மணம் காற்றுக்காடை, இலைகளே கொடிகட்காடை, இரவுக்கு நானே ஆடை.
மலர்களிலே தாமரைப்பூ சிறந்ததென்றால், மணிகளுள்ளே மாணிக்கம் விழுமிதென்றால், மலைகளிலே பனி இமயம் உயர்ந்ததென்றால், மாதமிழ்தான் மொழிகளிலே இனிமை என்றால், கலைகளிலே பாக்கலையே அரசி என்றால், கண்கள்தான் உடல் உறுப்பில் அரியவென்றால், இலையென்று மறுக்காதீர் நிறங்கட்குள்ளே எழில்கருப்பாம் எனக்குத்தான் பெரும் சிறப்பு. வலித்தல் விகாரக் கரும்பு நான்தான். வையகத்தின் முதல் பொருளும் நான்தான். என்பால் பலித்திடுமா ஒளிப்பொருள்கள் கொற்றம்? வட்ட பரிதிநிலா விண்மீன்கள் நெருப்பு யாவும் சலித்தோடும் இதுவரையில் வென்றதில்லை. தண்ணீர்க்குக் கரைந்தோடும் சாயமா நான்? ஒலித்தாடும் கடலுக்குத் தகர்ந்து போகும் ஓரத்துக் கரையா நான்? கரையா வண்ணம் காதலரைச் சந்திக்க வைக்கின்றேன் நான். கள்ளர்கள் சந்தித்தால் அது யார் குற்றம்? தீதில்லாக் குடிநீர்க்குத்தானே கேணி. தெம்பில்லார் வாழ்விழந்து பாய்ந்து மாய்ந்தால் பேதையர்தாம் கேணியைப் போய்ப் பழித்துரைப்பார். பெருமரமோ கனி நல்கும். வாழ்வு துன்ப வாதைக்கு வழியென்றோர் வாதை பற்றி வாழ்வழித்தால் தூக்கிட்டு மரமா தீது? இயற்கை நிறம் நான்தான். தீ எரியும் கட்டை இறுதியிலே என் நிறத்தை அடையும். ஆழ கயத்துள்ளும் கடலுள்ளும் குகையுள்ளேயும் கருப்புத்தான். மறுப்புத்தான் உண்டா? என்னின் அயலான வெளிச்சத்தில் கூட ஆடி ஆர்ப்பரிக்கும் கரும்பொருள்கள். மற்ற வண்ண தயவாலே வாழுகின்ற பொருள்கள் நச்சுச் சாவு முத்தம் பெற்றடங்கும் என்னுள் என்றும். கருங்காலி குழல் செய்து பாட்டிசைக்க காடு தரும் நல்ல மரம். போற்றா மக்கள் கருங்காலி என பெயரை உடனிருந்தே காட்டிக் கொடுப்போருக்குச் சூட்டுகின்றார். சுருங்கிவிட்ட மனமுடையார் என்னைப் பற்றிச் சொன்னதெல்லாம் குறையேதான். நீயும் அந்தப் பெருமக்கள் வழிவந்த பிள்ளைதானே. பேய் முருங்கை மரமென்ன பலாவா காய்க்கும்? பேய் முருங்கை மரமென்ன பலாவா காய்க்கும்? என்று சொல்லி நெடுமூச்சு விட்டதந்த இருள் கருப்பு. நின் பெருமை யாவும் சொல்லு, நன்றாகப் பாடுகின்றேன் உன்னை பற்றி, நாவலர்கள் போற்றியதும் உண்டே என்றேன். முன்மார்பில் மாலையிட்டு முதுகில் குத்தும் முழுக்கயவர் நிறைந்திருக்கும் உலகத்துள்ளே என்னை பெரும்பாலும் ஏசிவிட்டார். ஏதோ கொஞ்சம் புகழ்ந்துள்ளார் தம்மை மறந்து. அறியாமை, அழுக்காறு, வஞ்சம், தீமை, ஆகாத தீயொழுக்கம், இவரல் தன்மை, நெறியறியா நெஞ்சம், பஞ்சம் என்னும் கேடு, நேர் நரகம் இவற்றுக்கெல்லாம் உணர்ச்சித் தறி போட்டு பாட்டு நெய்யும் புலவர் என்னை தவறாக உவமித்தார். கட்குடித்து வெறி கொண்டார் பேச்சில் போய் வீண இன்பம் விளையுமென எதிர்பார்க்க முட்டாளா நான்?
எறும்பூரக் கல் தேயும் இரும்பா தேயும்? ஏசட்டும். நான் இரும்பு தேய மாட்டேன். சிறு கரையான் ஏட்டைத்தான் அரிக்கும் கொல்லும். செந்தழலை அரித்திடுமா? பழிச்சொல் வீசி வெறுப்பவர்கள் முகத்தினிலே கரியைப் பூசி விளையாடத் தெரியுமென்றன் சிறப்பைப் பற்றி நறுக்காகச் சில பாடல் அன்பா பாடு. நானுரைத்தல் கவனி எனக் கருப்பு பேசும். இருட்டுத்தான் நான். ஆனால் விளக்கம் செய்ய என்னிடத்தில் மதியுண்டு. மதியில்லான்பால் பொருத்துகிறீர் என்னை. ஒளிப்பண்டம் யாவும் பூப்பதென்றன் மடியில்தான். கவிஞர் நெஞ்சம் கரித்தெரிக்கும் வேலை என்றன் ஆட்சியில்தான். கட்டாயம் இருட்டென்றேல் இருட்டில் நானும் மருவாமல் இருப்பதுண்டேல் காமத்துப்பால் மஞ்சத்தில் மலராது சுவடிக்குள்தான். பட்டப் பகற்போதில் பலரை ஏய்த்துப் பணம் சேர்க்கும் தரைமுதலைக் கூட்டம். அந்தக் கெட்ட பணம் வெள்ளை நிறப் பணம்தான். ஏனோ கெடு நினைப்பில் காராட்டை வெள்ளாடென்பார். திட்டமிட்டு கருப்புப் பணமென்ற தீய செல்வத்தைக் குறிப்பிட்டார் எனைப் பழித்தார். மட்டில்சீர் இரும்பின் பேர் கரும்பொன். நல்ல மதிப்புடைய நிலக்கரி பேர் கருப்பு வயிரம். கோமான்கள் சீமான்கள் நாட்டில் சீர்த்தி கொள்கின்ற பெருமான்கள் கல்விமான்கள் தாம் பலராய் இருந்தாலும் ஆக்கம் செய்யச் சரியான கருவி பல படைக்கும் பெம்மான் சாம்படியாய் ஆனாலும் தளரா மேலோன் தன் பெயரே கருமாணிப் பெருமை சேர்க்கும் தீம்பெயர்கள் மறந்தார்கள் திட்ட மட்டும் திட்டமிட்டுச் சேர்க்கின்றார் எனது பெயரை. தேன்காதல் கொண்டவர்கள் தினவெடுத்துத் தேக சுகம் வேண்டுபவர் பருவப் பார்வை மானோடு தாம்கூடி இளமை இன்பம் மகிழ்ந்து பண்டமாற்று செய் சந்தை கூட நான்தானே. ஊரார்க்கு நாமம் போட்டு நாடகம் செய் வணிகர்கள் பகலில் ஏய்ப்பார். ஏனென்று கேட்பாரா? மாட்டார். ஆனால் என்னை அந்தப் பாவியுடன் இணைத்து வைத்தார். கருப்புச் சந்தை என்று இழிவு செய்ய மட்டும் கைகாரப் பேர்வழிகள் தெரிந்து வைத்தார். வருத்தத்தைத் தெரிவிக்கும் வண்ணம் நான்தான். வருத்தம்தான் மானிடர்க்கோர் சாணைக் கல்லாம். இருட்டினிலே வானுலக மண்டலங்கள் இலங்கிடல் போல் துன்பத்தால் மனிதனுக்குப் பெருநன்மை பல தோன்றும் அறிவு தோன்றும். பிழையா நான்? இடர் இழிவைச் சுட்டிக் காட்டல்? பொறுப்பேற்று சரியாகச் செய்யாவிட்டால் பொங்குகிறார் மேலிருப்பார். கருப்புப் புள்ளி நறுக்கென்று போடுகின்றார். என்னைக் கண்டால் நடுக்கம்தான் உதறல்தான் பொறுப்பிலிக்கு. வெறுப்பிற்கும் நான் அடையாளம்தான். தீமை வெறுப்பதென்ன மடத்தனமா? இழிவை நீக்க மறுக்கின்றீர் அக்குறையைச் சுட்டிக்காட்ட மற்றெந்த நிறத்திற்கும் துணிச்சலில்லை.
கருப்பின்கண் உள்ளது அழகென்று சொன்ன கருத்துரையர் வாழட்டும். இடையோ மின்னல் முறுக்கிதழோ புன்னகைக்கு நடன மேடை முகவட்ட நிலாநெற்றிப் பிறை வெண்கீற்று தருமொழியோ கற்கண்டு சாயல் தோகை தண்டையடி நடையென்ன நடைதான் ஆடிவரும் தேர்தான் நறுந்தேன்தான் மங்கை. ஆனால் வாரிவிட்ட குழல் கொக்கு வெள்ளை என்றால் அப்பெண்ணை அழகியென ஏற்பீரா நீர்? அழகிருக்கும் நெடும்புருவம் வானவில்லை ஒப்பிடலாம். வாழைக் கொப்பூழ்போல் மென்மை உறைந்திருக்கும் பட்டிமைகள் கதவுகள்தாம். எப்போதும் சுழல்விழிகள் செவியின் பக்கம் ஏகி வரும் நீளம்தான். ஆனால் உள்ளே தெப்பம் போல மிதக்கும் இரு மணிகள் பஞ்சுத் திரிபோல வெளுத்திருந்தால் அழகா காண்பீர்? முடியொன்று நரைத்து விட்டால் தூக்கம் உண்டா? மூப்புக்குத் திரைபோட மறைத்து வைக்க படிப்படியாய்த் தைலங்கள் பூசாவிட்டால் பாழ்மனம்தான் கேட்கிறதா? அமைதி உண்டா? படிப்பினைகள் நான் விழுத்துக் காட்டுகின்றேன். பயனில்லா மூப்பாளர் திருந்துவாரா? அடிமனத்திற் கைவைத்துச் சொல்வீர் என்போல் அறிவழகு வேறெந்த நிறத்திற்குண்டு? நீர்மேகம் கார்மேகம் உலகம் வாழ நெடுந்தூரம் மழையனுப்பும் கருணை மேகம். மோர்மேகம் வெண்மேகம் மலற்று மேகம் முத்துமழைத் துளி தருமா? போமா தாகம்? பார்மயங்கப் பண்பாடும் குயிலும் வண்டும் பால் நிறமா? பாடிடுமா அன்னம் கொக்கு? யார் மறுப்பார் நிலா நடுவில் நானிருத்தல்? யார் அதனால் அந்நிலாவை வெறுத்து விட்டார்? உங்களிடம் பசையிருக்கும் வரைக்கும் ஒட்டி ஓயாமல் சுற்றி வரும் சுற்றத்தார்கள் எங்கெங்கும் எப்போதும் தொடர்கின்றாரா? இல்லை பொருள் என்றவுடன் அறுத்துக் கொள்வார். இங்கும்மை எக்காலும் தொடர்ந்திருக்கும் இன்னுறவு நிழலொன்றே. நிழலுக்குள்ளே தங்கியிருப்பேன் நல்ல குளிர்ச்சி கூட தருவேன் நிழலும் நானும் தமிழும் பாட்டும். ஓவியத்தில் இருக்கின்றேன் எனை மறந்தால் உயிர்ப்பில்லை உருவத்தில் பொலிவுமில்லை. காவினிலே என்னாட்சி நடக்கும் போதில் கமழ்மலர்கள் இதழ் விரியும். உங்கள் வீட்டுத் தேவியைப் போய்க் கேளுங்கள் எதனால் என்று. மணம் செய்யத் தேவை இருட்டென்று சொல்வார். ஆவி பெற்று மலை நடந்தாற்போல் நடக்கும் ஆனையுடல் கூட என்றன் வண்ணம்தானே? என் நிறத்தைப் பெற்றிருந்த போதும் உங்கள் இருவிழியில் மூக்கினுள்ளே செவிகட்குள்ளே என் நிறத்தைப் பார்க்கின்றீர். தூங்கும் போதும் என் நிறத்தை விழிகட்குள் நிரப்புகின்றேன். செந்நிறத்தார் ஆனாலும் கண்ணிமைப்பில் சிரிக்கின்றேன். எவர் என்னை விரட்டிவிட்டார்? தன்னலமே என் நிறமும் கொண்டிருக்கும். தாளடியே தான் கிடந்தேன் எளிமை கொண்டேன். எரிகின்ற விளக்கினிலும் நானிருந்தே இடந்தந்து வெளிச்சத்தைக் காட்டுகின்றேன். திரிகின்ற வான்சுடர்கள் திறனாளர்கள் தினம் கண்டுபிடிக்கின்ற பொருள்கள் யாவும் அரித்துவிட முடியாது. பரம்பொருள் போல் அணுதோறும் இருக்கின்றேன். அறிவிற்கெட்டா அரிய நிலை பெற்றுள்ளேன். பெற்றோரின்றி அடைந்துள்ளேன் இப்பிறப்பு.
சால மூத்தேன் முழுமுதலைப் போலிருக்கும் என்னைப் பற்றி முன்னேற்றக் கருத்துடனே எண்ணிப் பார்ப்பீர். விழுமிய நல் சக்தி என்றன் நிறமே என்பர். விழைகாதல் தருகின்ற காமன் ஏற்றுத் தழுவுகின்ற வெற்றி மங்கை, வருணன், சீதை, தன் கேள்வன், திருநெடுமால் இவர்கள் எல்லாம் பழுத்த கருநிறம் கொண்டார் என்றால் தெய்வம் பண்புடைய நிறம் எந்த நிறமாம்? சொல்வீர்? என்றந்தக் கருப்புரைக்க மனம் கரைந்தேன். என் கருப்பே, என் விருப்பே, எழில் இருப்பே, உன்னைத்தான் நான் புகழ்வேன், கவிதை பாடி உளமகிழ்வேன் என உரக்க முழக்கமிட்டேன். என்னப்பா முன்னிரவில் தூக்கம்? சற்றே எழுந்துட்கார், விளக்கெரித்துத் தூங்கலாமா? என்றென் தாய் என்னை உலுக்க கண் திறந்தேன். என் முன்னால் கதை சொன்ன கருப்பைக் காணோம். நம் தமிழன்பனாரின் இந்த கவிதை உங்களுக்கு பிடித்திருக்கிறதா? கண்டிப்பாக பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் Tamil Mugil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.